ராமாபுரம் தோட்டத்துக்கு யார் போனாலும் எம்ஜிஆர் கேட்கின்ற முதல் கேள்வி நீங்கள் சாப்பிட்டீங்களா என்பது தான். அவர் கொஞ்சம் தயக்கத்தோடு சாப்பிட்டுட்டேன்னு சொன்னால் அவரை உட்கார வைத்து சாப்பாடு போட்டுத்தான் அனுப்புவார் எம்ஜிஆர். அவர் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடாமல் வந்தவர்களை விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு மற்றவர்கள் பசி அறுவதிலே மிகுந்த கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு கலைஞராக இருந்தவர் தான் அவர். அதனால் தான் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்திருந்த சத்துணவு திட்டத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி நல்ல சுகாதாரமான முறையிலே அழகாக சமைத்து எல்லா குழந்தைகளுக்கும் பரிமாற வேண்டும் என்று நினைத்தார் எம்ஜிஆர். அந்த திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று எம்ஜிஆர் நினைத்த போது அதற்கு எவ்வளவு எதிர்ப்புகள், அதிகாரிகள் மத்தியிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலே நிதி உதவி தேவைப்படும், அரசாங்கத்தால் தாக்கு பிடிக்க முடியாது என்று ஒரு வாதம். இப்படி நீங்கள் இலவசமாக சாப்பாடு போட ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் எல்லோரும் சோம்பேறிகளாகி விடுவார்கள், வேலைக்கே போக மாட்டார்கள் என்று இன்னொரு வாதம். ஆனால் அந்த வாதங்கள் எல்லாவற்றையும் தவிடுபொடியாக்கி அந்த திட்டத்தை கொண்டு வந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த சத்துணவு திட்டம் எந்த அளவுக்கு போற்றுதலுக்குரிய ஒரு திட்டமாக இருந்தது என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். ஒருத்தருக்கு நீங்கள் என்னதான் உதவி பண்ணாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி வயறார அவருக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா அவருக்கு ஏற்படக்கூடிய நிறைவும், அந்த சாப்பாட்டை சாப்பிட்டதுக்கு பின்னால் அவர் வாழ்த்துகின்ற வாழ்த்து இருக்க அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது என்பதை எம்ஜிஆர் பூரணமாக அறிந்திருந்ததன் காரணமாகத்தான் அந்த சத்துணவு திட்டத்தை அமுல்படுத்துவதே அந்த அளவுக்கு குறியாக நின்றார் அவர் என்று சொல்லலாம்.
சினிமா உலகிலே உள்ள கலைஞர்களை பல்வேறு வகைகளாக பிரிக்கலாம். இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புகழுக்கு பெரிய அளவில் ஆசைப்படுவாங்க, பணத்துக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சில பேர் எனக்கு புகழ் பெருமை இதெல்லாம் அவசியம் இல்லை, பணம் அதுதான் முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. சிலர் பணமும் வேணும் புகழும் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் தங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கிறதில்லை, அதுதான் மிகப்பெரியது அப்படின்னு நினைக்கின்ற கலைஞர்கள் ஏராளமான பேர் இந்த சினிமா உலகில் இருக்காங்க. அப்படிப்பட்ட கலைஞர்களில் ஒருவராகத்தான் நான் கே பாலச்சந்திர பார்க்குறேன். அவருடைய அறைக்கு போனீங்கன்னா அவர் வாங்கிய ஷீல்டுகள், பதக்கங்கள், பாராட்டுக்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வரிசையாக அடுக்கி வச்சிருப்பார். அதே மாதிரி தான் ஏவிஎம் சரவணன். அவர் ரூமுக்கு போனீங்கன்னா அவர் இதுவரை பெற்ற எல்லா விருதுகளும் அந்த அளவுக்கு முறையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நகைச்சுவை கலைஞர் நாகேஷ் இருக்கார்ல, அவர் வீட்டில் இது மாதிரி ஒரு ஷீல்டை கூட உங்களால் பார்க்க முடியாது. நாகேஷ் நடித்த படங்களுக்கும் அவர் வாங்கிய ஷீல்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷீல்டெல்லாம் வைக்கிறதுக்கே அவருக்கு ஒரு வீடு வேணும், அந்த அளவுக்கு ஷீல்டுகளை வாங்கியவர் அவர். ஆனாலும் அதையெல்லாம் முன்னால் வச்சு அலங்கரித்ததே இல்லை நாகேஷ்.
இதை பற்றி அவருடைய மிக நெருங்கிய நண்பரான AR Srinivasan ஒரு முறை அவர்கிட்ட கேட்டபோது, இந்த ஷீல்டு, பாராட்டு பத்திரம் இதுக்கெல்லாம் நான் எந்த முக்கியத்துவம் கொடுக்குறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நடிக்கின்ற காட்சிக்கு சினிமா தேட்டரில் ரசிகர்கள் கிளாப் பண்ணுறாங்கல்ல, அந்த கைத்தட்டல் ஓசை தான் எனக்கு மிக முக்கியமானது. அதை தான் நான் பெரிதும் விரும்புவேனே தவிர இது போன்ற பாராட்டுகளுக்கோ பதக்கங்களுக்கோ நான் என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுத்ததில்லை என்று ARSக்கு பதில் சொன்னாராம் நாகேஷ். இப்படிப்பட்ட மாறுபட்ட கலைஞர்கள் இருக்கின்ற இடம்தான் சினிமா உலகம்.
மாடர்ன் தேட்டர் அதிபரான TR Sundaram கண்டிப்புக்கு பெயர் போன ஒரு முதலாளி என்பது தமிழ் சினிமா உலகம் அறிந்த ஒரு விஷயம். mgr, Sivaji ஆகியோர் கூட அவர்கிட்ட பேசுறதுக்கு நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை படைத்த ஒரு முதலாளியாக இருந்தவர் தான் அவர். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அதை சமாளிப்பதற்கு எந்த அளவு கீழே இறங்கி வந்து அவர் பணியாற்றி இருக்கிறார் அப்படின்றத உங்களுக்கு எடுத்து சொல்வதற்காக தான் ஒரு சம்பவத்தை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவிலே தயாரான ஒரு திரைப்படம் தான் கைதி கண்ணாயிரம் என்ற திரைப்படம். மனோகருடைய திரை வாழ்க்கையிலே அந்த திரைப்படம் ஒரு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது, மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்தில் மனோகரும் PS வீரப்பாவும் ஒரு உயரமான கட்டடத்தின் மேலே சண்டை போடுவது போல் ஒரு காட்சி இரவு நேரத்திலே படமாக்கப்பட்டது. அந்த காட்சி படமாக்கப்பட்ட போது அந்த சண்டை காட்சியை கீழிருந்து பல பேர் பார்ப்பதாக அந்த காட்சியினுடைய அமைப்பு இருந்தது. அதனால் அந்த காட்சியை நடிப்பதற்காக சேலத்திலேருந்து 100க்கும் மேற்பட்டவர்களை பஸ்ஸில் அழைத்து கொண்டு வந்தார்கள். அந்த சண்டை காட்சி கொஞ்சம் நீளமான சண்டை காட்சி அப்படின்றனால குறைந்தது அதிகாலை 4 மணி வரைக்கும் அந்த படப்பிடிப்பு நடக்கும் என்று தாங்களாகவே முடிவெடுத்த டிரைவர்கள் மது அருந்து விட்டு படுத்து விட்டார். ஆனால் TR Sundaram மிக வேகமாக அந்த சண்டை காட்சியினுடைய படப்பிடிப்பு நடத்தி 12 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டார். இப்போ அந்த காட்சி நடிப்பிற்காக சேலத்திலேருந்து வந்தவங்களெல்லாம் அவங்க வீட்டில் கொண்டு போய் விடணும் இல்லையா, அதுக்காக டிரைவர்களை தேடிய போது தான் அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது தெரிய வந்தது. இதை எப்படி TR சுந்தரத்துக்கிட்ட சொல்ல முடியும்? அதனால் டிரைவர்களுக்கு காய்ச்சல், அதனால் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க என்று அவரிடம் சொன்னார். மாடர்ன் தேட்டர்ஸில் அப்போது காஸ்டியூமராக இருந்த அர்த்தநாரி. அடுத்த நிமிஷம் இத்தனை பேரும் தூங்கிட்டாங்களா, ஒரே நேரத்தில் இத்தனை பேருக்கு காய்ச்சலா என்றெல்லாம் கேள்வி கேட்கல TR Sundaram. அங்கே இருந்த பஸ்ஸை அவரே எடுத்தார். அதில் 50 பேரை ஏற்றிக்கொண்டார். அவரே ஓட்டி கொண்டு போய் அவங்கள இறக்கிட்டு திரும்பி வந்து இன்னொரு ட்ரிப் அடித்தார். இப்படி மாறி மாறி ட்ரிப் அடித்து இவங்க எல்லோரையும் சேலத்தில் இறக்கி விட்டு வந்தார். அன்றைக்கு டிரைவர்கள் எந்த நிலையில் இருந்தார்கள், எதனால் அவங்களால் வண்டி ஓட்ட வர முடியல அப்படின்றதெல்லாம் TR சுந்தரத்துக்கு தெரியாதா என்ன? நல்லா தெரியும். இருந்தாலும் அந்த அசம்பாவிதமான சூழ்நிலையை முதல்ல சமாளிப்போம், அதுதான் முக்கியம் என்று ஒரு முடிவெடுத்தார் பாருங்க. அந்த பெருந்தன்மையை எப்படி பாராட்டாமல் இருக்கும்.
கவிஞர் கண்ணதாசனால் அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கு பின்னாலே தேவரால் பெருமளவிலே ஆதரிக்கப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் தான் சங்கர் கணேஷ். அவங்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்துக்கு எப்படியாவது இசையமைக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் தொடர்ந்து எம்ஜிஆரை சந்தித்து தங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருமாறு அவர்கள் கேட்டபடி இருந்தார்.
அப்போ நான் ஏன் பிறந்தேன் என்ற படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருந்த எம்ஜிஆர் அந்த படத்துடைய தயாரிப்பாளரான GN வேலுமணிக்கு இவங்க ரெண்டு பேர் பேரையும் சொன்னார். ஆனால் அவர் அவ்வளோ எளிதிலே இவங்களை ஒத்துக்கிறதா இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தன்னுடைய அலுவலகத்துக்கு ஒரு நாள் GN Velumani வந்தபோது, இந்த பாட்டை கொஞ்சம் கேளுங்க, எப்படி இருக்குன்னு அபிப்பிராயம் சொல்லுங்கள் என்று சில பாடல்களை அவருக்கு போட்டு காட்டினார் எம்ஜிஆர். அந்த பாடல்கள்லாம் கேட்டவுடனே GN Velumani அசந்துட்டார். ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க, MS Viswanathan tune கேட்கணுமா, எல்லா டியூனும் பிரமாதமாக போட்டிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லி முடித்தோடனே, பாட்டு பிரமாதமாக இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்களே அது கரெக்டு, ஆனால் டியூன் போட்டது MS Viswanathan சொன்னீங்களே அது தப்பு, டியூன் போட்டது சங்கர் கணேஷ். இப்போ சொல்லுங்கள், சங்கர் கணேஷ் ரெண்டு பேரையும் நான் ஏன் பிறந்தேன் படத்துக்கு இசையமைப்பாளராக்கலாமா வேண்டாமா என்று GN Velumani பார்த்து எம்ஜிஆர் கேட்டபோது அவரால் ஒன்றுமே சொல்ல முடியல. அதற்கு பின்னால் தான் அந்த படத்திலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அந்த இரட்டையர்களுக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் கதாநாயகன் நடித்த இதயவீணை படத்துக்கும் அவர்கள் இசையமைத்தார். மலையாள பட உலகிலே பல ஆண்டுகளாக உச்சத்தில் இருக்கின்ற இரண்டு நடிகர்களில் ஒருவர் மம்முட்டி. இந்த மம்முட்டி அப்படின்ற பேர் இன்றைக்கு கேரளாவிலே மட்டும் பிரசித்தி பெற்ற ஒரு பெயர் அல்ல, உலகம் பூராவுக்கும் தெரிந்த ஒரு பெயர். ஆனால் அந்த பெயரை முதல்ல மம்முட்டி நேசித்தாரா என்றால் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். அவர் தன்னை பொறுத்த வரைக்கும் ஓமர் ஷெரீப் என்று அடையாளம் கண்டு கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு தான் நினச்சார். எர்ணாகுளம் கல்லூரியில் தான் முதல்ல மம்முட்டி படித்தார். அங்கிருந்த மாணவர்கள் யாருக்கும் அவருடைய உண்மையான பெயர் தெரியவே தெரியாது. எல்லார்ட்டையும் தன்னுடைய பெயர் ஓமர் ஷெரீப் என்று தான் சொல்லி கொண்டிருந்தார் மம்முட்டி. அவருடைய நண்பர்களும் அதே பெயரில் தான் அவர் அழைத்து கொண்டிருந்தார். அப்போ தான் ஒரு நாள் இவருடைய கல்லூரி புத்தகத்திலிருந்து இவருடைய அடையாள அட்டை கீழே விழ இவருடைய பெயர் முகமது குட்டி என்ற விவரம் அங்கே படித்து கொண்டிருந்த மற்ற மாணவர்களுக்கு தெரிய வந்தது. அன்னிலிருந்து அவர்கள் எல்லோருமே இவரை மம்முட்டி என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். திரைக்கு வந்ததுக்கு பின்னால் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய மூன்றாவது படத்திலே மீண்டும் அவருடைய பெயர் மாற்றம் நிகழ்ந்தது. விஸ்வாம்பரன் இயக்கிய அந்த படத்தில் முதல்ல இவருடைய பெயரை சஜில் என்று தான் அச்சிட்டிருந்தார் விஸ்வாம்பரன். கூட பிராக்கெட்லேயே மம்முட்டி என்று போட்டிருந்தார். ஆனால் அந்த படம் வெளியான போது அந்த சஜில் மறைந்து போய் மீண்டும் மம்முட்டி தான் விஸ்வரூபம் எடுத்தார். எந்த பெயர் தனக்கு பிடிக்கவில்லை என்று மம்முட்டி நினைத்தாரோ அந்த பெயரில் தான் இன்று உலகம் பூராவும் தெரிந்த ஒரு நடிகராக இருக்கிறார் மம்முட்டி.